பசங்களுக்கு அம்மாவை பிடிக்க ஒரே காரணம் இதுதான். எந்த நிலையிலும் பசங்களை காயப்படுத்தாத ஒரே பொண்ணு அம்மா மட்டும்தான். விழிகளும் சுமைதான் மனதிற்கு பிடித்தவர்களை காண முடியாத போது. என்னை அறிந்து கொண்டவர்களை விட தூக்கி எறிந்தவர்களே அதிகம். என் வாழ்நாளில் அதற்காக நான் கலங்கப் போவதில்லை. இப்படிக்கு நான். எத்தனை சிரமப்பட்டோம் என்பதை வெற்றி பெற்ற பின் சொன்னால்தான் காது கொடுத்து கேட்பார்கள். நடுநிலைங்கிறதுக்கு அர்த்தம் எப்போவுமே நடுவில் நிற்கிறதில்லை. பாதிக்கப்பட்டவன் யாரோ அவனின் நியாயங்களின் பக்கம் நிற்கிறது தான் நடுநிலை. உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் தான் இருக்கும் இடத்தை ஒரு குட்டி தமிழ்நாடாக மாற்றிடும் வல்லமை வாய்ந்தவன் தமிழன். நடந்ததையே எண்ணி கொண்டிருப்பவனை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என்பதை திட்டமிடுபவனே வாழத் தெரிந்தவன். எந்த ஒரு பெண்ணால் ஒரு ஆணின் கடந்த காலத்தை மறக்க வைக்க முடிகிறதோ அவன் அவள்தான் அந்த ஆணின் மொத்த எதிர்காலமும் ஆகிறாள். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதுதான் ஒரு மனிதன் அனுபவிக்கும் மிகப்பெரிய கொடுமை. Please subscribe. நன்றி.